அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்குது.
ஐயா இருக்கு.
ஆனால் தமிழ்நாடும் ஒரு மாநிலமாக இருக்குது.
ஆமாய்யா.
தமிழ்நாட்டில் இருக்கிற மாநிலத்தில் ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சாப்பிடலாம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ம இருக்கிற மாநிலத்தில் ஒரு வேளைக்கு அஞ்சு ரூபாயில் சாப்பிடலாம் இல்லையா?
ஐயா சாப்பிடலாம்.
இது ரெண்டும் செய்கிறது மனுஷன்தான்.
உண்மை. மனுஷன்தான்.
அப்போது இங்கே எப்படி ஒன்றாலும் எவ்வளோ இருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடலாம். டீ சாப்பிட்டு போங்க. அப்போது எப்படி ஒன்றாலும் சாப்பிடலாம்.
ஆமாம்.
அந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்த வசதிகள் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் உண்டு.
உண்டு.
ஆனால் மற்ற மாநிலத்துக்கு போயிட்டீங்கன்னா ஒரு வேலைக்கு நீ நூறுரூபான்னா நூறுரூபா தான் சாப்பிட்டாகணும். அது கூட உனக்கு தேவைப்படுற உணவு கிடைக்காது.
கிடைக்கும்.
அவ்வளோ பெரிய புனிதமான மாநிலம் இந்த தமிழ்நாடு மாநிலம். ரொம்ப புண்ணியம் பெற்ற மாநிலம் இது.
ஐயா.
ஆனால் அப்படிப்பட்ட மாநிலத்தில் பிறந்த நீ வந்து நீ என்ன பண்ணுற? ஏன் ஒரு ஜீவனுக்கு கொடுத்தா போருமா? உன் ஒரு ஜீவனுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கூட செலவு பண்ணுவ. அது உன்னுடைய விருப்பம்.
ஆமாம். ஆமாம்.
கேட்டால் நான் சம்பாதிக்கிறேன், என் பொண்டாட்டிக்கு நான் பண்ணுறேன்னுவேன். ஆனால் அதே பொண்டாட்டிக்கு ஐம்பது ரூபாய்க்கு போட்டீங்கனாலும் போதும்.
போ
அப்போ ஐம்பது ரூபாய்க்கு போட்டினா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மிச்சம் இருக்குது உங்கள்கிட்ட.
சரி.
மிச்சம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயில் நீ ஒரு நூறுரூபாய் எட்நூற்றி ஐம்பது ரூபா மற்ற பத்து ஜீவனுக்கு போடலாம்.
போகலாம்.
ஆனால் உனக்கு போட மனம் வரலையே.
ஆமாம்.
அது யாருடைய செயல்? உன்னுடைய செயல். காரணம் என்ன? எல்லா ஜீவராசியும் இறந்து துண்ணுது
ஆமாம்.
இல்லையா?
ஆமாம்.
அதுக்கு ஒரு தொழில் கிடையாது.
கிடையாது.
ஆனால் இந்த மனிதனுக்கு மட்டும் ஒரு தொழில் உண்டு, ஒரு வீடு உண்டு, ஒரு குடும்பம் உண்டு, ஒரு சொந்தம் உண்டு, ஒரு பாசம் உண்டு. ஆனால் அதுங்களுக்கு அது கிடையாது. அப்போ அதையும் உன்னை ஒன்றாக்கினா எப்படி?
ம்.
தவறு இல்லையா? அது நீ மற்றதுக்கு கொடுக்கணுமே தவிர மற்றதுக்கு தந்து எடுக்கக்கூடாது.
தான்.
நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், எல்லா மிருகமும் எடுத்து சாப்பிடும், மனிதன் மட்டும் கொடுத்து சாப்பிடுவான் அப்படின்னு. ஒரு சிறுத்தை ஒரு மானை அடிச்சுதுன்னா அது சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிட்டுட்டு போட்டுட்டு போகாது, மற்ற சாப்பிட்டு போட்டணும் எத்துமா எங்கன்னா மரத்து மேலே வச்சிடும், அடுத்த வேலைக்கு சாப்பிட்லான்னு. அது மிருக இனத்தினுடைய செயல்பாடுகள் அது.
ஐயா.
ஆனால் மனிதன் அப்படி இல்லையா. ஒரு பிடித்த ஒரு வேளை தட்டில் சோறு போட்டுட்டா உனக்கு ஒரு நண்பன் வந்துட்டான்னா பாப்பா பாதி பாதி சாப்பிட்லான்றியே. அப்போது மிருக இனத்திலேருந்து நீ வேறுபட்டவனாச்சே. நீ வேறுபட்டவன் என்ன பண்ண? பலருக்கு கொடுத்து பழகணும், எடுத்து பழகக்கூடாது. ஆனால் இன்றைக்கி சமுதாயத்தில் கொடுத்து பழகத்தை விட எடுத்து பழகினா நல்லா இருக்குதுன்னு எடுத்துன்னுக்குறாங்க. அதனால் சமூகம் கெட்டு போய்க்கின்னு இருக்குது.
வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கிது நாலு பேருக்கு கொடுக்கறதுக்கு, அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தின்னு பத்து பேருக்கு கொடு. அந்த வாய்ப்பு கிடைக்காதவன் கொடுக்காத போனோம் போட்டோம். ஆனால் கிடைச்சி கொடுக்கலன்னு சொன்னால் உன்னை மாதிரி இந்த நாட்டுக்கு துரோகி வேறு யாரும் கிடையாது. புரியுதா? அப்படி வாழணும். இதெல்லாம் பண்ணாமல் நான் கடவுளை கும்பிட்றேங்கன்னா ஒரு கடவுளையும் கும்பிடக்கூடாது. நீயே உன்னையே ஏமாத்தின்னு ஊரையும் ஏமாத்தின்னு தான் உட்காந்துக்கணும். கடவுளை எவன் ஒருத்த மனசுல சுமக்கிறானோ எல்லா மனிதரையும் கடவுள் மாதிரி அவனுடைய பார்வை வந்துடும். எவன் மனசுல நரகத்தை வளர்க்குறானோ அவனுக்கு பார்க்கறவனெல்லாம் நரகம் மாதிரியே கெட்டவன் மாதிரியே தெரிவான். அதனால ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிறதுல பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் ஆன்மீகவாதியாகவே நடந்துக்கணும் நீ, அவன் தான் ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கணும் வேஷம் கட்டிக்கிறதுல ஆன்மீகவாதி ஆகிட முடியாது. கடவுள் உன்னை ரசிக்க மாட்டான், மனுஷன் உன்னை ரசிப்பான்.
ஐயா ஆத்மக்கையா
ஆத்மான சாமி.
ஐயா, இந்த காலத்தில் வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அதாவது முகத்துக்கு அழகு சேர்க்கணும், முடிக்கு நல்லா ஒரு நல்லா இருக்கணும், சாப்பாடு நல்லா சாப்பிட்ணும், இதுதான் எல்லா பேருமே இப்போ நினச்சிக்கிருக்காங்க.
ம்
அப்போ அந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மூஞ்சில அழகு இல்லையா ஐயா?
இந்த மூஞ்சி அழகுன்னு எப்போ பார்த்துக்கிறியா? முன்னாடி அழகாகிற மூஞ்சி பார்த்துக்கிறியாப்போ?
அதான் அந்த கண்ணாடியில பார்க்குறது இதுதான் பார்த்துக்கிருக்கோம்.
இப்போ நம்ம மூஞ்சி அழகான மூஞ்சி இல்லை, அது நம்ம மூஞ்ச பார்த்தாலும் தெரியுது.
ஆ ஓ ம்
அவங்க பொதுவாக எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா,
ம்
மனம் சீராக இருந்தால் அந்த சீரான ம நல்ல மனசு அது வெளிப்படுத்துகிற விதம் இந்த முகமாக தான் இருக்கும்.
ம்
யாரும் மனசை திறந்து நீ நல்லவனா கெட்டவனான்னு பார்க்க முடியாது.
ம்
அப்போ அந்த உள்ளே இருக்கிற அந்த உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த முகம்.
ம்
அப்போ உன் மனசு அழகாக இருந்தால் இந்த முகமும் அழகாக இருக்குன்றது தான் விதி.
ம் ம்
அவன் தூங்கி எழுந்து வந்தால் கூட அவன் அழகாக தான் இருப்பான்.
ம்
புரியுதுங்களா? ஆனால் இப்போ அழகு எப்படி இருக்குதுன்னா, ஆர்டிஃபிஷியலாக நம்ம பார்லர் போனோம், அதை ப ஐப்ரோ பண்ணிக்கணும், அதை பண்ணிக்கணும், மேக்கப் போட்டுக்கணும், இதை பண்ணிக்கணும், இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் வர அழகு அழகு இல்லை.
ம் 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 ம்
ஏன்னா அது திரும்ப தண்ணி போட்டு கழுவணும்னு போயிடும் போயிடும்.
ம்
அப்போ அது நிரந்தரம் இல்லை. ஆனால் இங்கே பண்ணுறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை நோக்கி தான் பண்ணுறாங்க. ஃபேஷியல் பண்ணோமா, அதை பண்ணோமா, இதை பண்ணோமா, எப்படிலாம் இதை இல்லாத ஒன்றா இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியும் பண்ணுறாங்க. ஆனால் அது இல்லை அழகு.
ம்
உள்ள அழகாக இருந்தால், உன் உள்ளம் அழகாக இருந்தால் வெளியே அது பிரதிபலிக்கணும்.
ம்
அது ஒரு திருநூறு வச்சா கூட அது அழகாக தான் இருக்கும்.
ம்
நம்ம அம்மாலாம் எப்போ ஃபேஷியல் பண்ணிக்கிறாங்களா?
இல்லையே
ஆனால் அவங்க அழகு இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்லையே, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்ணாங்க அவங்க? ஒரு மஞ்சளை பூச்சிருப்பாங்க, ஒரு பொட்டு வச்சாங்கன்னாவே மகாலட்சுமி மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அப்போ அதுதான் உண்மையான அழகு. அவங்க தூங்கி வந்தால் கூட அழகாக தான் இருந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற மாதிரி கள்ளங்கப்படத்தோடு அன்றைக்கி வாழலை யாரும்.
வரல.
இருக்கிறத வச்சு எப்படி சந்தோஷமாக வாழலாம். இல்லை இல்லைன்றதுக்கே அவங்க போகவே இல்லை.
ம்
பத்து ரூபா இருந்ததுன்னா அந்த பத்து ரூபாவை நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி கொடுக்கலாம், இதை வச்சு நம்ம எப்படி சந்தோஷமாக வாழலான்றதுக்காக தான் போனாங்க.
ம் ம்
இன்றைக்கி சந்தோஷன்றது அப்படி நினைக்கவே இல்லை. எவ்வளோ வந்தாலும் பத்தலை, எவ்வளோ வந்தாலும் பத்தலைன்னு தான் ஓடு ஓடி ஓடி ஓடிட்டு இருக்கான். அப்போ அதுக்கு அவங்க உள்ளத்தில் அழகு இல்லை, வெளியே தேடுறாங்க.
தேடுறாங்க.
ஏன்னா உள்ள என்ன இருக்குது, போராட்டம் தான் இருக்குது.
ம்
அந்த போராட்டம் இந்த முகத்துக்கு சரியாக வராது.
ம்
அப்போ அதை மறைக்கிறதுக்கு ஆயிரம் வேஷம் போட்டுனுக்குறான்.
ம்
அந்த வேஷம்லாம் தண்ணி பட்ட உடனே தெளிஞ்சிரும்.
சொல்லுங்க.
அப்போ இதெல்லாம் அழகே கிடையாது சாமி.
ம்
இயற்கையாக உன் மனசில் உன் மனசில் இருக்கிறத இந்த முகம் காட்டணும்.
காட்டணும்.
சந்தோஷமாக அது காட்டணும்,
காட்டணும்.
ஒரு துக்கமாக அது காட்டணும், ஒரு கோபமாக காட்டிடணும்.
காட்டணும்.
அப்போ அதுதான் உண்மையான அழகு. அப்போ அங்கே மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்
அழகுனா இவங்க வெள்ளையாக இருந்தால் தான் அழகு, கருப்பு அழகு அழகு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம்
அது இல்லை விஷயம். உள்ளதை உள்ளபடியே உன் முகம் பிரதிபலிச்சுதுன்னா, இப்போ ஒரு திருடங்கிறான், அவனா வேற மாதிரியா வரான், ஒரு இதெல்லாம் வச்சுக்கின்னு வேஷம்லாம் போட்டுக்கின்னு மறு வச்சுக்கின்னு அப்படியே திருடன் வரான், டிப்டாப்பாக வரான்.
இல்லையே. இல்லையே. ஆமாம்.
அப்போ திருட்டு பயலுக்கு தான் அதெல்லாம் தேவை.
ம்
நல்லவனுக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது. அவன் உள்ள அழகாக இருந்தாலும் வெளியும் அழகாக தான் இருப்பான்.
ம்
சரிங்களா? இதுதான் சாமி அழகு. உள்ளத்தில் இருப்பதை முகம் வெளியே காட்டணும், அதுதான் சிறந்த அழகாக இருக்கும். ஆனால் அதை நோக்கி யாருன்னா போகிறாங்களான்னா கிடையாது. ஏன்னா போகிறதுக்கு மனசை பற்றி இங்கே பேசுறதுக்கு ஆளே கிடையாது.
ம்
ஐயா ஒருத்தர் தான் அதை காலம் ஃபுல்லாக பேசியிருந்தார், மனுஷனை பற்றியும் மனுஷனோட மனசை பற்றியும் பேசியிருந்தார். அவர் வெளி தோற்றத்தை பற்றியே பேசவே இல்லை.
ம்
ஏன்னா வெளி தோற்றம் எப்படி வந்தது அப்படின்னா, ஒருத்தன் அழகாகிறான், ஒருத்தன் அழகாக இல்லை. அது எதனால் வந்ததுன்னா, ஒரு கர்ப்பத்தில் ஒரு கரு உருவான உடனே அந்த அம்மாவானவங்க எவ்வளோ சந்தோஷமாகறாங்களோ அந்த சந்தோஷத்தை பொறுத்து இந்த கருவானது அழகாயிட்டு இருக்கும்.
ம்
அவங்க வேதனையிலே இருந்தாங்க, நல்லா இருக்கிற குடும்பத்தை கூட வேதனையாக இருப்பாங்க.
ம்
அவங்க நினச்ச மாதிரி வாழ முடியலன்ற வேதனை இருக்கும். அதெல்லாம் வேதனை இல்லைங்க. புரியுதுங்களா?
ம்
ஒரு கற்பனையில் போ, நான் வந்து அப்படி நினச்சிருந்தேன் இப்படி நினச்சிருந்தேன் இங்கே வந்து மாட்டிக்கினேன் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது.
ம்
ஒரு கருவை என்னைக்கு அந்த அம்மா தாங்கிட்டாங்களோ அவங்க தெய்வத்துக்கு சமம். அவங்க எப்படி இருக்கணும்னா, அந்த கருவானது வெளியே ஒரு பத்து மாதம் வரைக்கும் எப்படி இருக்கணும்னா, தான் கஷ்டத்தை மறந்துட்டு இந்த குழந்தைய எப்படி நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நாம் ஒரு கஷ்டப்பட்டோம்னா அந்த குழந்தைக்கு ஒரு ஊனமாவோ ஒரு அழகுல ஒரு குறையாவோ மாறும் அப்படின்றத அந்த அம்மா புரிஞ்சுக்கினாங்கன்னா இந்த கஷ்டத்தை பற்றியே நினைக்க மாட்டாங்க. அப்போ நான் சரியில்லைன்னா என்ன அர்த்தம்னா, அப்போ என் அம்மா நான் கர்ப்பத்தில் இருக்கும், நான் கர்ப்பத்தில் அம்மா வயிற்றுல இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு ஏதோ வேதனைப்பட்டிருக்காங்க, அந்த வேதனையோட வெளிப்பாடாக நான் இன்றைக்கி புள்ளையாக பிறந்திருக்கேன்.
ம்
அப்போ கர்ப்பம் தாங்கணுங்க என்ன நினைக்கணும், என் புள்ள தீர்காயுசாக இருக்கணும், உடலுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னா வெளியே வந்ததுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கி கொடுத்தா ஒன்றும் தீர்க்கமாக இருக்காது. கருவில் இருக்கும்போதே ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும்.
ம்
இருந்த உணவு தண்ணி சாராக இருந்தாலும் சந்தோஷமாக சாப்பிட்டாங்கன்னா அது சக்தியாக மாறும். புரியுதுங்களா? கவலையோட நீ பிரியாணி பொட்டலமாக சாப்பிட்டுருந்தா கூட அந்த குழந்தையால ஆரோக்கியமாக இருக்காது. அப்போது வெளியே வந்ததுக்கப்புறம் நீ எதை கொடுத்தாலும் அந்த குழந்தைக்கு இந்த உடம்பை வளர்க்கக்கூடியமே தவிர அது உள்ளம் வளர்க்க வளர்க்கவே வளர்க்காது, அது நல்லபடியாக இருக்காது. அப்போது ஒரு கருவை தாங்கிட்டோம்னா அந்த அம்மா என்ன பண்ணோம்னா, எதை பண்ணாலும் இது குழந்தைய பாதிக்கும் அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கினா அந்த குழந்தைய பக்குவமாக எந்த கவலையுமே இல்லாமல் சந்தோஷமாக நல்ல விஷயங்களை கேட்டுக்கின்னு நல்ல இதையே பேசிக்கின்னு நல்ல சூழ்நிலையோ இருந்து அந்த கருவை வெளியே கொண்டு வந்தாங்கன்னா அதனால் வர குழந்தை கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கும். புரியுதுங்களா? அதுதான் அழகு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.